Bakthi Melaவின் தோழர் தோழிகள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம பதினெட்டு சித்தர்களை பத்தி தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற சித்தர் யாருன்னு கேட்டீங்கன்னா கோரக்கர் சித்தர். இவருடைய வரலாறு, இவருடைய தியான செயல், இவருடைய போற்றிகள், இவருடைய பூஜை பலன்கள், இவரை பூஜை பண்றதுனால நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்குது அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கோரக்கர் சித்தர் சாம்பலில் அவதரித்த கோரக்கர் சித்தர்னு இவரை சொல்லுவாங்க. அது ஏன் அப்படி சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, கோரக்கர் கார்த்திகை மாதம் ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர் என்று போகர் கூறுகிறார். இவர் வட இந்தியாவை சேர்ந்த கோரக்கர், அதாவது மராட்டிய ஆயினும் தமிழ்நாட்டில் உள்ள சதுரகிரியை நோக்கி பயணம் செய்தவர். கோரக்கரை தோழராக கொண்டவர். சட்டைமுனி கொங்கணர் இருவருக்கும் நெருக்கமானவர்கள். ஒரு சமயம் சிவபெருமான் கடற்கரையில் உமாதேவிக்கு தாரக மந்திரத்தை உபதேசித்த பொழுது தேவி சற்று கண்ணயர்ந்தாள். சிவபெருமான் உரைத்துக் கொண்டிருந்த தாரக மந்திரத்தை மீன் குஞ்சு ஒன்று கேட்டு மனித வடிவமாகியது. சிவபெருமான் அதற்கு மச்சேந்திரன் என்று பெயரிட்டு சிறந்த சித்தராக்கி ஞானத்தை பரிமாறுமாறு அருள் புரிந்தார். மச்சேந்திர மச்சேந்திரன் தவம் செய்து சிறந்த சித்தரானார். இவர் ஒரு ஊரில் சென்று கொண்டிருந்த போது இவருக்கு ஒரு பெண் பிச்சையிட்டாள். மனக்குறையோடு பிச்சையிட்ட அவளை நோக்கி, உனக்கு ஏற்பட்ட துன்பம் யாது என மச்சேந்தர் கேட்க, அவளோ மகப்பேறு இல்லாமல் வருந்துவதை கூறினார். மச்சேந்திரர் சிறிது திருநீற்றை கொடுத்து, இதனை நீ உட்கொள்வாயானால் மகப்பேறை அடைவாய் என்று கூறிவிட்டு சென்றார். தான் திருநீறு பெற்ற செய்தி அவள் பக்கத்து வீட்டு பெண்ணிடம் கூறினாள். அவள், உனக்கு விபூதி கொடுத்தவர் போலி துறவியாக இருந்தாலும் இருக்கலாம், எனவே நீ இந்த விபூதியை உட்கொள்ளாதே என்று சொன்னாள். இதனால் அச்சமடைந்த அந்த பெண் தான் பெற்ற திருநீற்றை அடுப்பில் போட்டுவிட்டாள். சில ஆண்டுகள் சென்ற பின் மச்சேந்திரர் மீண்டும் அவ்வூருக்கு வந்தார். தான் முன்பிரும் சமயம் பிள்ளை பேற்றுக்காக திருநீர் அளித்து பெண் வீட்டிற்கு சென்று, அம்மணி, உன்னுடைய மகனை நான் பார்க்க வேண்டும், அவனை அழைப்பாயாக என்று கூறினார். பக்கத்து வீட்டு பெண்ணின் பேச்சை கேட்டு அன்புடன் அளித்த விபூதியை உண்ணாமல் அடுப்பில் போட்டுவிட்டு இப்பொழுது மகன் இல்லாமல் வருந்தும் நிலையை கூறி தன்னை மன்னிக்குமாறு வேண்டினாள். மச்சேந்திரர், சரி, அந்த விபூதியை எங்கு கொட்டினாய் என்று கேட்டார். அவளும் அந்த விபூதி இருந்த அடுப்பு சாம்பலை காட்டினார். மச்சேந்திரர் அடுப்பு பக்கத்தில் நின்று கொண்டு கோரக்கா என்று கூப்பிட்டார். அடுப்பு சாம்பலில் இருந்து குழந்தை ஒன்று சித்தர் திருநீறு கொடுத்த காலம் முதல் இருக்க வேண்டிய வளர்ச்சியோடு வெளிப்பட்டது. அந்த கோதர அடுப்பு சாம்பலில் இருந்து வெளிப்பட்டதால் கோரக்கர் என்று பெயரிட்டு சீடனாக ஏற்றுக்கொண்டார். ஒரு நாள் கோரக்கர் ஒரு வீட்டிற்கு சென்று பிச்சை கேட்டார். அந்த வீட்டு பெண்மணி ஒரு வடையை கொடுத்தாள்.
அந்த வடையை கோரக்கர் மச்சேந்திரருக்கு கொடுத்தார். வடையை தின்ற மச்சேந்திரர் மறுநாளும் அதே போன்ற வடை வேண்டும் என்று கேட்டார். கோரக்கரும் மறுநாள் வடை தந்த வீட்டிற்கே பிச்சை கேட்டு சென்றார். ஆனால் அந்த பெண்ணோ வடை இல்லை என்று சொல்லி சாதம் போட்டாள். ஆனால் கோரக்கரோ தன் குருவிற்கு வடைதான் வேண்டும் என்று கேட்டார். அந்த பெண்ணிற்கு கோபம் வந்தது. எது இருக்கிறதோ அதுதானே போட முடியும் என்றாள். குரு வடை கேட்டதால் போயிற்று, இதுவே உன் கண்ணை கேட்டால் தருவாயா என்றாள். இதை கேட்ட கோரக்கர், என்னுடைய குருநாதர் என்னை என் கண்ணை கேட்டாலும் தருவேன், அந்த கண்ணை நீயே பெற்றுக்கொண்டு வடையை கொடு என்று கூறி தம்முடைய கண்களை பெயர்த்து அப்பெண்ணிடம் கொடுத்தார். இதை கண்ட அப்பெண் அச்சம் கொண்டு உடனே இனிமையான வடைகளை நெய்யில் இட்டு சுட்டுக் கொடுத்தார். வடையை கோரக்கர் தம்முடைய குருவிற்கு அளித்தார். வடைகளை சுவைத்த மச்சேந்திரர் கோரக்கரை பார்த்து, உன்னுடைய கண் எங்கே என்று கேட்டார். கோரக்கர் தன்மேல் வைத்த அன்பை உணர்ந்த மச்சேந்திரர் இழந்த கண்ணை திரும்ப பெறுமாறு செய்தார். அவர் கண் எங்கே அப்படின்னு கேட்டதோடனே இவர் கோரக்கர் என்னென்ன நடந்ததோ அதெல்லாம் சொன்னாரு. இவர் மேல வச்சிருக்க அன்பை அவர் பார்த்து அவருடைய கண்ணை திரும்ப பெறுமாறு மச்சேந்திரர் கோரக்கருக்கு ஆசிர்வாதம் வழங்கினார். ஒரு சமயம் மச்சேந்திரர் மலையாள நாட்டிற்கு சென்றார். அந்நாட்டு அரசி பிரேமலா என்பவளை மணந்து இல்வாழ்க்கை வாழ்ந்தார். இணைய இதனை அறிந்த கோரக்கர் குருவை எப்படியும் அழைத்து கொண்டு வர வேண்டும் என்று மலையாள நாட்டை அடைந்தார். மச்சேந்திரரை பார்த்து, குருவே புறப்படுங்கள், நாம் நமது இருப்பிடத்திற்கு செல்வோம் என்று சொன்னார். இவர்கள் வழி செலவிற்கு வேண்டும் என்று பிரேமலா ஒரு தங்க கட்டியை பையிலிட்டு கோரக்கர் அறியாமல் மச்சேந்திரரிடம் கொடுத்தார். இருவரும் செல்லும் வழியில் ஆங்காங்கே எதிர்ப்பவர்களிடம் இங்கே கள்வர்கள் பயம் உண்டோ என்று கேட்டுக்கொண்டே சென்றார் மச்சேந்திரர். இதனை கவனித்த கோரக்கர் மச்சேந்திரருக்கு தெரியாமல் அவருடைய பையிலிருந்த தங்க கட்டியை எடுத்து வெளியே எறிந்துவிட்டு அதற்கு பதிலாக ஒரு கல்லை வைத்தார். மச்சேந்திரர் தங்க கட்டி பத்திரமாக உள்ளதா என்று பையை திறந்து பார்த்த பொழுது தங்கத்திற்கு பதிலாக கற்கள் இருப்பதை கண்டு திடுக்கிட்டார். கோரக்கர் மீது கோபம் கொண்டார். அடப்பாவி, நீ என்னுடைய பொருளை கைப்பற்றி கொண்டாயா? நீ எனக்கு சீடர் அல்ல, இனி நீ என்னுடன் சேராதே என்று கூறினார். குருவை நல்வழிப்படுத்த நினைத்த கோரக்கர் ஒரு மலை மீது ஏறி சிறுநீர் கழித்தார். உடனே அந்த மலை முழுவதும் தங்க மலை ஆனது. கோரக்கர் குருவை பார்த்து, தங்களுடைய பொருளை எடுத்துக் கொள்ளுங்கள் என்று கூறினார். அறியாமையில் உழன்ற மச்சேந்திரரை பிடித்து இருந்த மாயை விலகியது. மனம் தெளிவு பெற்ற குரு சீடரை வெகுவாக பாராட்டினார்.
ஆயினும் குருவை பிரிந்த கோரக்கர் தனியே சென்று தவம் புரிந்து அஷ்டமா சித்திகளையும் காய சித்திகளையும் பெற்றார். பின்னர் திருக்கைலாயத்தை அடைந்து அங்கு அல்மா தேவர் என்பவரை சந்தித்தார். கோரக்கர் அல்லமா தேவரிடம் நீங்கள் யார் என்று கேட்டார். கோரக்கர் குருவின் அருளால் காய சித்தி பெற்று எக்காலத்திலும் அழியாத உடலை பெற்றவன் நான் என்றார். ஆனோ ஆனால் அல்லமரோ காய சித்தி பெற்றுள்ளதால் வாழும் நாள் அதிகமாகுமே தவிர அது நிலைத்திருக்காது. ஆகவே அழியும் இந்த உடலை அழியா உடலாக கரு கூறுவது வீண் என்றார். வீண் தர்க்கம் வேண்டாம், இதோ நிரூபித்து காட்டுகிறேன் என்று கூறி அல்லமா தேவருடைய கையில் கூர்மையான வாளினை கொடுத்து உன் தோள் வலிமையால் என்னை வெட்டு என்று என்றார் கோரக்கர். அல்லமர் கோரக்கரை வெட்டினார். உடலின் மீது பட்ட வாள் கின் என்ற ஒலியுடன் தெரித்தது கன்றே அன்றி அவர் உடம்பில் எந்தவித ஊறுபாடும் உண்டாக்கவில்லை. செருக்குடன் அல்லமரை நோக்கி கோரக்கர் கூறினார். செருக்குடன் அல்லமரை கோரக்கர் நோக்கினார். அல்லமர் கோரக்கரை நீக்கி, சரி, உன் திறமையை நிரூபித்து விட்டாய், இதோ இவ்வாளினால் உன் வலிமையுடன் நீ என்னை வெட்டு என்று கூறினார். கோரக்கரும் அல்லமரை வாள் கொண்டு வெட்டினார். அவ்வாள் அல்லமரின் உடலில் புகுந்து வெளிப்பட்டது. காற்றை வெட்டுவது போல் உடலில் புகுந்து வெளிவந்து தன்னை விட மிக்க சக்தி பெற்ற அல்லமரை வணங்கி தன் பிழையை பொறுக்க வேண்டினார். இனியாகிலும் உடம்பிலுள்ள பற்றினை நீக்கி உனது உண்மை நிலையை அறிவாயாக என்று கூறினார் அல்லமர். இதனை கேட்ட கோரக்கர் தன் உடலையே ஆன்மாவின் வடிவம் என்றெண்ணி இருந்ததை விடுத்து உண்மை நிலையை உணர்ந்தார். கோரக்கர் செய்த நூல் கோரக்கர் வைப்பு என்று மீன் குஞ்சு வடிவத்தில் மஞ்சேந்திர மச்சேந்திரர் கேட்ட தாரக மந்திரமோ ஞானசர நூல் என்றும் கூறுவர். இதில் சரம் பார்க்க ஆசன விதி, சரம் பார்க்கும் மார்க்கம், போசன விதி, கருப்ப குறியின் முறை, நாடிகளின் முறைமை முதலியவைகள் கூறப்பட்டு உள்ளன. கோரக்கர் வரதமேடு என்னும் காட்டினுள் தவம் செய்ய சென்றபோது பிரம்ம முனியை சந்தித்து நண்பர்களானார்கள். இருவரும் செய்த தவத்தின் வலிய தவத்தினால் அரும் பெரும் சித்திகளை அடைந்தனர். மேலும் ஐந்தொழிலும் இயக்கும் ஆற்றலும் பெற வேண்டி இருவரும் யாகம் செய்ய தொடங்கினர். யாகத்திலிருந்து இரண்டு அழகான பெண்கள் எழுந்து வந்தார்கள். அதே சமயம் அங்கு வந்த அக்னியும் வாயுவும் அவ்விரு பெண்களையும் கண்டு மோகித்து நின்றார்கள். யாகத்தை தடை செய்து வந்த பெண்கள் மேல் கோபம் கொண்டு கமண்டலத்திலிருந்து நீரை எடுத்து இரு பெண்களின் மீதும் தெளிக்க, ஒரு பெண் புகையிலை செடியாகவும் இன்னொரு பெண் கஞ்சா செடியாகவும் மாறினாள். கோரக்கர் மூலிகை, அதாவது கஞ்சா, பிரம்மபத்திரம் அதாவது புகையிலை பெண்கள் மீது மோகித்து அக்னியும் வாயுவும் நெருப்பும் நீருமா நீருமாக மாறி அச்செடிகளுடன் சேர்ந்தார்கள்.
அப்பொழுது சிவபெருமான் அவர்கள் முன் தோன்றி, இறந்து போனவர்களை பிழைக்க வைக்கும் சக்தி உங்களுக்கு கிடைக்கும், உங்களினால் உண்டான இரு செடிகளும் கற்ப மூலிகைகளாக திகழும் என வரம் தந்து மறைந்தார். கோரக்கர் தாம் அறிந்த ஞானங்களை எல்லாம் எல்லோரும் அறிய வெளிப்படையாக பாடினார். அந்த நூல்கள் தீயவர்களிடம் கிடைத்துவிடக்கூடாது என்று எண்ணிய சித்தர்கள் கோரக்கர் எழுதிய நூல்களை எடுக்க அவருடைய ஆசிரமத்திற்கு வந்தார்கள். இதை அறிந்த கோரக்கர் அரிசியுடன் கஞ்சாவை சேர்த்து அடை செய்து சித்தர்களின் கண்ணில் படும்படியாக வைத்தார். நூல்களை எடுக்க வந்த சித்தர்கள் அடையை பார்த்ததும் அதனை சாப் எடுத்து சாப்பிட்டு விட்டு மயக்கமானார்கள். அது சமயம் முக்கியமான நூல்களை எடுத்து மறைத்து வைத்தார். சித்தர்கள் எழுந்தபோது அங்கிருந்த சில நூல்களை மட்டுமே எடுத்து சென்றார்கள். அப்படி என்ன நூலை வந்து கோரக்கர் எழுதியிருக்காரு அப்படின்னு பார்க்கலாமா? கோரக்கர் சந்திர ரேகை, கோரக்கர் நம நாசத்திரவுகோள், கோரக்கர் ரக்ஷமேகலை, கோரக்கர் முத்தாரம், கோரக்கர் மலைவாக்கம், கோரக்கர் கற்பம், கோரக்கர் முத்தி நெறி, கோரக்கர் அட்டகர்மம், கோரக்கர் சூத்திரம், கோரக்கர் வாச சூத்திரம் வாசர சூத்திரம், கோரக்கர் மூலிகை, கோரக்கர் தண்டகம், கோரக்கர் பிரம்மஞானம். இதெல்லாம் இவர் எழுத நூல்கள். இவர் பேரூரில் சித்தியடைந்ததாக கூறப்படுகிறது. புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள கோரக்காடு என்னும் ஊரில் சித்தியடைந்ததாகவும் கூறப்படுகிறது. சரி, கோரக்கரின் தியான செயல் என்னன்னு பார்க்கலாம். சந்திர விழியும் மந்திர மொழியும் கொண்ட சிவபக்தரே, சாமலில் தோன்றிய தவமணியே, விடை தெரியாத பாதையில் வீராப்பாய் நடைபோடும் எம்மை கைப்பிடித்து கரை சேர்ப்பாய் கோரக்க சித்தர் பெருமானே. இன்னொரு முறை இந்த தியான செயலை பார்க்கலாம். சந்திர விழியும் மந்திர மொழியும் கொண்ட சிவபக்தரே, சாம்பலில் தோன்றிய தவமணியே, விடை தெரியாத பாதையில் வீராப்பாய் நடைபோடும் எம்மை கைப்பிடித்து கரை சேர்ப்பாய் கோரக்க சித்த பெருமானே. இவ்வளவு நல்லா இருக்குல்ல? இதுதான் இவருடைய தியான செயல். இப்போ இவர் பூஜை பண்ற முறை. தேக சுத்தியுடன் அழகிய சிறு பலகையை மஞ்சளிட்டு மெழுகி அழகிய கோலமிட்டு மஞ்சள் குங்கும மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட குத்து விளக்கை வைத்து தாமரை தண்டு அல்லது வாழைத்தண்டு திரி போட்டு ஐந்தெண்ணெய் ஊற்றி ஐந்து முக விளக்கேற்ற வேண்டும். பலகையின் மேல் கோரக்க சித்தரின் திருவுருவ படத்தை வைத்து படத்திற்கு பல வஸ்திரம் பல வண்ண வஸ்திரம் அணிவித்து அல்லி, தாமரைப்பூ, சம்மங்கிப்பூ, அழகிய மலர்களால் பின்வரும் பதினாறு போற்றிகளை கூறி இவரை பூஜை பண்ணணும். அந்த பதினாறு போற்றிகள் என்னென்ன அப்படின்றதையும் பார்க்கலாம்.
முருகக் கடவுளின் பிரியரே போற்றி. வாக்கில் சுத்தமுடையவரே போற்றி. சனீஸ்வர பகவானின் நண்பரே போற்றி. கஷ்டங்களை போக்குபவரே போற்றி. அடுப்பு சாம்பலில் தோன்றியவரே போற்றி. ஆசைகளற்ற அருளே போற்றி. மாயைகளை களைபவரே போற்றி. மாசற்ற மனமே போற்றி. பூலோக சூரியனே போற்றி. புகழும் அருளும் நிறைந்தவரே போற்றி. ஞான வழி காட்டுபவரே போற்றி. ஞான ஸ்கந்தரே போற்றி. ஜீவ ஜந்துக்களை காப்பவரே போற்றி. காவி வஸ்திரம் தரிப்பவரே போற்றி. உலக மக்களின் நண்பரே போற்றி. உறுதியான மனதிடமுள்ள கோரக்க சித்தரே போற்றி போற்றி. இதுதாங்க இவருடைய போற்றிகள். இப்போ இவரை வழிபடுறதுனால நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்றத பாக்குறதுக்கு முன்னாடி இவருடைய மூல மந்திரம் என்னன்னு பார்க்கலாம். பிறகு இவருடைய மூல மந்திரமாக ஓம் கிளாம் ஸ்ரீ கோரக்க சித்தர் சுவாமியே போற்றி அப்படின்னு நூத்தி எட்டு முறை சொல்லி வழிபடணும். இவருக்கு நெய்வேதினம் என்னன்னு கேட்டீங்கன்னா வாழைப்பழம், கடுக்காய் தீர்த்தம், அரிசி பொரி, அவல், பொட்டுக்கடலையுடன் நாட்டு சர்க்கரை கலவை, பொட்டுக்கடலையுடன் நாட்டு சர்க்கரை கலவை. இதுதான் இவருக்கு நாம வைக்கிற நெய்வேதனம். இவரை இப்படியெல்லாம் வச்சு நம்ம பூஜை பண்றதுனால என்னென்ன பலன்கள் நமக்கு கிடைக்குதுன்றதை இப்ப நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். ஜாதகத்தில் உள்ள சனி தோஷங்கள் விலகி நம் நன்மை உண்டாகும். போக்குவரத்து துறையில் உள்ளவர்களுக்கு உண்டான பிரச்சனைகள் தீரும். விவசாயிகளுக்கு நல்ல மகசூல் கிடைக்கும். எல்லா காரியங்களிலும் வெற்றி உண்டாகும். படிப்பில் உள்ள மந்த நிலை மாறி முன்னேற்றம் உண்டாகும். நன்மக்கட்பேர் கிடைக்கும். எலும்பு சம்பந்தப்பட்ட வியாதிகள் குணமாக்கப்படும். பிரம்மஹத்தி தோஷம் நீங்கும். வீண் பயம் அகன்று தைரியம் உண்டாகும். பூஜைக்கு ஏற்ற நாள் என்னன்னு பார்த்தீங்கன்னா கார்த்திகை நட்சத்திர நாள் நல்ல பலனை தரும். இதுதாங்க நம்ம கோரக்க சித்தருடைய வரலாறு, பூஜை பலன், பூஜை மந்திரம், தியான செயல் எல்லாத்தையும் நம்ம பார்த்தோம். இது போன்ற இன்னொரு சித்தரோட நம்ம தொடர்ந்து உங்களை வந்து நான் நாளை பார்க்குறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு தோழி. தொடர்ந்து பயணிப்போம் இறையர்களோடு. நன்றி, வணக்கம்.